தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே போலீசாரையே ஓட ஓட அரிவாளால் வெட்டி கொல்ல முயற்சித்த கும்பலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் கடைசியில் காவல்துறைக்கே இங்கு பாதுகாப்பு இல்லையே என பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள நெட்டூர் ஊராட்சி அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் புறக்காவல் நிலையத்தில் ஏட்டு முருகன், ஒரு பெண் போலீஸ் உள்பட இரு போலீசார் இரவு நேர பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு அரிவாள், கம்பு உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வந்த ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்கள் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசாரையே சரமாரியாக தாக்க முற்பட்டனர். அதில் ஒருவர் ஏட்டு முருகனை ஓட ஓட விரட்டி சென்று அரிவாளால் வெட்ட முயன்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த திடீர் தாக்குதலில் காவலர் முருகன் சுதாரித்துக் கொண்டு தப்பினார். எனினும் அவருக்கு லேசான காயம் ஏற்பட்ட நிலையில் உடனடியாக அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சென்ற Tenkasi S P Aravindan, Alangulam D S P Gladson Josh மற்றும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ஆலங்குளம் அருகே உள்ள நெட்டூர் கிராமத்தை சேர்ந்த பெண் ஒருவரை திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த முப்பது வயது முத்துப்பாண்டி என்பவர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்துள்ளார். தம்பதிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மனைவி கணவனை விட்டு பிரிந்து நெட்டூரில் வசித்து வருகிறார். முத்துப்பாண்டி அடிக்கடி நெட்டூர் வந்து மனைவியிடம் தகராறு செய்வார் என கூறப்படுகிறது. இதுகுறித்து ஆலங்குளம் காவல் நிலையத்தில் அந்த பெண் அளித்த புகாரின் பேரில் போலீசார் இரு தினங்களாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மனைவிக்கு ஆதரவாக போலீசார் செயல்படுவதாக கருதிய முத்துப்பாண்டி ஆத்திரமடைந்து தனது உறவினர்களுடன் போலீசாரை தாக்க முற்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து முத்துப்பாண்டி உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிந்த ஆலங்குளம் போலீசார் தப்பி ஓடியவர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். தென்காசியில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய போலீசாரையே கும்பல் ஒன்று ஓட ஓட அரிவாளால் வெட்டி கொல்ல முயற்சித்த சம்பவத்தால் காவல்துறைக்கே இங்கு பாதுகாப்பு இல்லையே என பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கும் சூழல் உருவாகியுள்ளது.